திருச்சிற்றம்பலம். நம்ம திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். பரஞ்சோதி முனிவர் அருளியது. இது விட இலை சின்ன இடல் என்ற பகுதியை பார்க்க போறோம். மதுரையம்பதியை பாண்டிய மன்னன் குலபூஷன் ஆண்டு வந்த சமயத்தில் காஞ்சி மாநகரிலே காடுவெட்டி cholan என்னும் மன்னன் அரசாண்டு வந்தான். அவன் காஞ்சியின் புறத்தே உள்ள காடுகளை வெட்டி நகரினை திருத்தி அமைத்ததால் அவனுக்கு அப்பெயர் வழங்கப்பட்டது. உத்தமனான அவன் சிவபக்தர்களுக்கு தலைச்சிறந்த சிவபக்தனாக காடுவெட்டி cholan விளங்கினான். அச்சோழ மன்னன் அவனது மேனியில் திருநீரும் ருத்ராட்ச மாலையும் எப்பவுமே அணி செய்தன. அனைத்திற்கும் மேலான பொருளானவர் ஈசன் என்றே அவன் உணர்ந்து கொண்டான். வேதங்களை நன்றாக ஓதி உணர்ந்தவன் தினந்தோறும் சிவ புண்ணிய கதைகளை கேட்டு களிப்புறுவான், மகிழ்வான். சிவலீலைகளை பிறர் கூற கேட்டு மனம் களித்திடும் அன்பருக்கு அன்பனாக விளங்கினான். அவன் மதுரையம்பதிக்கு சென்று ஒரு முறையாவது சொக்கநாத பெருமானை வழிபட வேண்டும் என்று பேரவா அவன் மனதில் எப்பவுமே குடி புகுந்தது. காடு வெட்டி சோழனின் மனதில் வெகு காலமாகவே இருந்து வந்தது. காலம் செல்ல செல்ல சொக்கநாத பெருமான் மீது அவன் கொண்ட பக்தி அளவில்லாமல் பெருகியது. என்று நான் மதுரை சொக்கநாத பெருமானை தரிசித்து அவர் திருவடிவை தொழுதிடுவேன் என்னும் சிந்தனையோடு ஒரு நாள் இரவு காடு வெட்டி cholan படுத்துறங்கினான். அப்பொழுது அவனது கனவில் சொக்கநாத பெருமான் தோன்றி, சோழ மன்னா, பயம் கொள்ள வேண்டாம். நீ தன்னந்தனியனாய் மாறு வேடமிட்டு இன்றே மதுரைக்கு புறப்பட்டு வா. வந்து எம்மை ஆனந்தமாக தரிசனம் செய்து நீ திரும்பலாம் என்று கூறியருளி மறைந்தார். சித்தர்களுக்கு சித்தராக விளங்கும் இறைவன் சிவபெருமானையும் அவரது கூற்றினையும் சிந்தித்தவாறே காடுவெட்டி cholan காலையில் விழித்தெழுந்தான். பெரிதும் வியந்தான். அன்றைய பொழுது இரவிலேயே தன் நகரான காஞ்சியை விட்டு தன்னந்தனியாக மதுரையை நோக்கி புறப்பட தயாரானான். குதிரையாக சிவபக்தியை கொண்ட cholan பஞ்சாட்சர மந்திரத்தை தன் உடைவாளாக கொண்டு மதுரையை நோக்கி தன்னந்தனியனாக பயணமானான். பல மலைகள், ஆறுகள், நிலங்கள் என அனைத்தையும் கடந்து வந்த cholan வைகை நதி கரைக்கு வந்து சேர்ந்தான். நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆற்றின் வெள்ளப்பெருக்கை கண்ட cholan மனம் கலங்கி கரையிலேயே நின்றான். சோமசுந்தர பெருமானை தரிசித்திட வந்த நேரத்தில் இவ்வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இடையூறாக அமைந்து விட்டதே, கை கெட்டியது வாய் கெட்டாது போகுமோ என்று மனம் வருந்தினான். பொழுது விடிந்தால் என் பகைவனான பாண்டியன் எனக்கு பெரும் துன்பம் இழைப்பானே. இது நாள் வரை பாண்டியன் மட்டுமே பகை என எண்ணியிருந்தேன். ஆனால் இந்த வைகை ஆறும் அல்லவா எனக்கு பகையாகி போனது என்று எண்ணி பலவாறு மனம் வருந்தினான் சோழ மன்னன்.
காடுவெட்டி சோழனின் மனக்கவலையை உணர்ந்த சிவபெருமான் அவன் மீது கருணை கொண்டான். நொடு பொழுதில் சித்தமூர்த்தியாக உருக்கொண்டு அந்த நள்ளிரவு வேளையில் சோழ மன்னனின் அருகே வந்து நின்றான். வைகை ஆற்று வெள்ளம் வற்றி போகுமாறு கடாட்சம் செய்தார். அதுபடியே வைகை ஆற்று வெள்ளம் வடிந்து வற்றியது. சோழனை தன்னோடு அழைத்து கொண்டு சித்தமூர்த்தி வைகை ஆற்றினை கடந்து சென்றார். சித்தர் உருவில் எழுந்தருளிய சிவபெருமான் மதுரை கோட்டை வடக்கு வாயிலை அடைந்து தன் திருவருளால் வாயிலை திறந்தார். கோட்டையினுள் நுழைந்த இருவரும் பலத்த கட்டுக்காவல்களை மீறி வீதிகள் பலவற்றையும் கடந்து திருக்கோயிலுக்கு சென்றனர். பொற்றாமரை குளத்தில் சோழனை நீராட செய்த சித்தர் பெருமான் பின் திருக்கோயிலுள் சென்று சொக்கநாதரையும் அம்மை மீனாட்சியையும் தரிசிக்க செய்தார். சொக்கநாத பெருமானையும் மீனாட்சி அம்மையும் தன்னுடன் வந்த சித்த பெருமானின் திருவருளால் உளமாற தரிசித்து பேரானந்தம் நிலையை அடைந்தான் cholan. அடியாருக்கு எளியோனே முதல்வனே போற்றி, அடியார்கள் எண்ணியது எண்ணியவாறு எய்துமாறு அருள் புரிந்திடும் பரம்பொருளே போற்றி போற்றி என பலவாறு போற்றி வணங்கினான். பின் சித்தர் பெருமான் சோழனை நோக்கி, சோழ மன்னா, மதுரை அம்பதிக்கு நீ வந்திருப்பதை அறிந்தால் குலபூஷன் உனக்கு பல வகை இன்னல்கள் செய்ய முற்படுவான் என்று உரைத்து வந்தவாறே திரும்பவும் உன்னை அழைத்து சென்று வடக்கு வாயில் வழியாக வெளியேறி வைகையின் வடகரையில் சேர்த்தருளினார். அவனது பரந்த நெற்றியில் திருநீரை இட்ட சித்தர் பெருமான் அன்ப உள்ள நிறைவுற்ற உனக்கு நல்ல துணை கிடைத்திடும் என்று ஆசிர்வதித்து வழி அனுப்பினார். சோழனை வழியனுப்பி வைத்த சித்தர் பெருமான் திரும்பி வந்து கோட்டையின் வடபுறத்து வாயிலை மூடி அங்கு ரிஷப குறி வைத்து விட்டு தன் விமானத்துள் எழுந்தருளினார். மறுநாள் பொழுது விடிந்தது. மதுரையம்பதியின் நான்கு புறத்து கோட்டை வாயில்களும் திறக்கப்பட்டன. வடபுறத்து வாயிலில் ரிஷப குறியிட்டு இருப்பதை காவல் காப்போர் கண்டு திகைத்தனர். மற்ற மூன்று வாயில்களும் மீன் குறி இழப்பிடும் போது வடபுறத்து வாயில் மட்டும் புதிதாக ரிஷப குறி எவ்வாறு இடம்பெற்றது, எப்போது யார் இட்டிருப்பார்கள் என்று திகைத்தனர். இந்நிகழ்வு தங்களுக்கு தண்டனையாக்க உள்ளாக்குமோ என அஞ்சிய காவலர்கள் பாண்டிய மன்னன் குலபூஷணன் விரைந்து சென்று, மாமன்னவா, நம் கோட்டையின் வடபுறத்து வாயில் கதவில் இருக்கும் மீன குறி முற்றிலும் மாறி ரிஷப குறி இடம்பெற்றுள்ளது. இது எப்போது யார் செய்தனர் என்று எங்களுக்கு புரியவில்லை. தயை கூர்ந்து மன்னித்தருள்க என்று வேண்டி நின்றனர். இது கேட்டு விளைப்படைந்த குலபூஷணன் வடபுறத்து வாயிலுக்கு விரைந்து சென்று பார்த்தான். அங்கு கதவில் ரிஷப குறி இடம்பெற்றிருப்பதை கண்டு திகைத்து, இது ஏதோ அற்புதம் போலல்லவா நிகழ்ந்துள்ளது. இந்த மாயத்தை எவர் எப்போது செய்திருப்பார், ஒன்றும் புரியவில்லை என்று குழம்பிய மனதுடன் பாண்டியன் தன் அரண்மனைக்கு திரும்பினான். அன்றைய பகல் உணவை கூட பாண்டியனால் உட்கொள்ள முடியவில்லை. இரவிலும் இதே நிலையை தொடர்ந்து குழம்பிய மனத்தோடு தரையில் படுத்திருந்த பாண்டிய முடிவில் தன்னை அறியாமல் உறக்கத்தில் ஆழ்ந்தான்.
அப்போது அவனின் கனவில் இறைவன் சொக்கநாத பெருமான் தோன்றி, பாண்டியா, காஞ்சி மன்னன் காடுவெட்டி cholan எம் மீது மிகுந்த பக்தியுடையவன். மதுரைக்கு வந்து எம்மையும் மீனாட்சி அம்மையும் தரிசிட வணங்கிட அவன் பெரிதும் விரும்பினான். உன் பகைவனான அவனை யாமே வடபுறத்து வாயிலை திறந்து மதுரைக்கு அழைத்து சென்று எம்மையும் இறைவியும் தரிசிக்க வைத்தோம். அழைத்து வந்த வழியே அவன் திருப்பி அனுப்பி வைத்த யாம் வடபுறத்து வாயிலை மூடி தாழிட்டு நமது விடை இலச்சினை இட்டோம் என்று உரைத்து அருளி மறைந்தார். கனவு கலைந்து சட்டென விழித்தெழுந்த குலபூஷண பாண்டியன் தன் சந்தேகம் நீங்கியதைக் கண்டு பூரித்து போனான். சொக்கநாத பெருமானின் பெருங்கருணையை போற்றி பலவாறாக துதித்தான். தன் பரம பக்தன் சோழனுக்காக எளிய திருக்கோலம் கொண்டு வந்த பெருமானின் பெருந்தன்மை எண்ணி எண்ணி பேரானந்த பெருவெள்ளத்தில் மூழ்கி திளைத்தான். இறைவனின் திருசந்நிதியை அடைந்த பாண்டியன் நெடிஜான் கிடையாக விழுந்து பெருமானை போற்றி வழிபட்டான். தன்னுடன் வந்த அனைவரிடமும் இறைவனின் திருவிளையாடலை கூறி மகிழ்ந்தான். நாட்கள் பல கடந்தன. வயோதிக நிலையை அடைந்த குலபூஷன் தன் மகன் ராஜேந்திர பாண்டியனிடம் அரசாட்சியை ஒப்படைத்து முடிவில் சிவலோகம் அடைந்தான். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.